அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை. முருகப்பெருமானுடைய அவதார நோக்கம் அப்படிங்கிறது தீமையை அழித்து நன்மையை நிலைநாட்டி தன்னை நாடி வரும் பக்தர்களுடைய குறையை தீர்ப்பதற்காகவே கலியுகத்துல எங்கெல்லாம் குன்று இருக்கோ அங்கெல்லாம் குமரனுடைய அருள் கொஞ்சி விளையாடுங்கிறது நம்மளுடைய தமிழ்நாடு மட்டுமுள்ள உலகளாகி நடக்கக்கூடிய ஒரு உண்மை, இன்னைக்கும் நடக்கக்கூடிய உண்மை. முருகப்பெருமானுடைய அவதார நோக்கம் என்ன? ஒரு தீமையை அழிப்பது அப்படிங்கிறது நம்மளுடைய கந்தபுராணம் தெளிவா சொல்லுது. தீமைனா என்ன, அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமா ஒரு குடும்பமே இருந்தது. அது என்ன குடும்பம் அப்படின்னா நம்மளுடைய சூரபத்மனுடைய குடும்பம். அவன் பண்ண அழிச்சாட்டியும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஏன்னா அவனுக்கு அப்ப வரைக்கும் புண்ணிய பலன் அவ்வளவு இருந்துதான். நீங்க அத்தனை பேருமே ஒரு கேள்வி கேட்பீங்கல்ல, இந்த கேள்வியை கேட்காத நபர் உலகத்துல இருந்தா அதிசயம். தெரிஞ்சு ஒரு ஈ எறும்புக்கு கூடி தீங்கு நினைச்சதில்லை. ஆனா நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், அவன் பாரு எப்ப பார்த்தாலும் கெட்டதுதான் பண்றான், அவ்வளோ அயோக்கியத்தனம் பண்றான், அவன் அவ்வளவு சந்தோஷமா இருக்கான, வீடு வச்சிருக்கான், வாசல் வச்சிருக்கிறான். இப்படி நம்ம புலம்புறோம்ல, இதே புலம்பல மனுஷங்க மட்டும் இல்லைங்க, தேவர்களே புலம்பி இருக்கிறார்கள். யாரு? இந்திரனே புலம்பி இருக்கிறான். நான் என்ன பாவம் பண்ணணும், இவ்வளவு கஷ்டப்படுறேனே. எப்படி கஷ்டப்பட்டானா, ஒவ்வொரு அசுரரோட வீட்டுக்கும் போய் தட்டி தட்டி கேட்பானா, ஏதாவது வேலை பண்ணுமா, ஏதாவது எடுபடி வேலை பண்ணுமான்னு ஒவ்வொரு அரக்கர் வீட்லயும் போய் தட்டி தட்டி கேட்பானா. உள்ள இருக்கக்கூடிய அரக்கியெல்லாம் போப்பா போப்பா, வேலையெல்லாம் இல்லை, போயிட்டு வா போயிட்டு வான்னு. யார? இந்திரனையே. நினைச்சு பாருங்க, நீங்க ஒரு மிகப்பெரிய பதவியில இருக்கீங்க, சாதாரண பதவி இல்லை, அண்ட சராசரங்களுக்கே அதிபதியாகிய சிவபெருமான் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பதவி இந்திர பதவி. அதுவும் சாதாரண பதவியா? உங்களுக்கு பஞ்சபூதமும் உங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கும், சூரியன் சந்திரன் அத்தனை உங்க கண்ட்ரோல்ல இருக்கும். அப்பேற்பட்ட பதவியில் இருக்க ஒரு நபர், உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம ஒரு மிகப்பெரிய பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் இறங்கி வந்து ஒவ்வொரு வீடா போய் ஏதாவது பால் பாக்கெட் வாங்கிட்டு வரட்டுமா, ஏதாவது பிஸ்கட் வாங்கிட்டு வரணுமான்னு கேட்டால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு துன்பத்தை இந்திரன் அனுபவிச்சானா. அப்ப அவன் சொல்லியிருக்கானா, என்ன பாவம் பண்ணணும் தெரியலன்னு. அப்பேற்பட்ட இந்திரனுக்கே அந்த நிலைமைன்னா நம்மளுக்கெல்லாம் ஏன் இவங்களுக்கு இந்த நிலைமை வந்தது, ஏன் நம்மளுக்கு இந்த நிலைமை இருக்குன்னா, அப்பதான் உள்ளுக்குள்ள மெல்லிசா ஒரு விஷயம் வந்து சிரிக்கும். அந்த விஷயம் வேற எதுவும் இல்லை, ஊழ்வினை. இந்த ஊழ்வினை தேவர்களுக்கே இருந்தது. ஏன் தேவர்களுக்கு அந்த வினை வந்ததுன்னா, தக்ஷன் சிவபெருமானை அவமதித்து ஒரு மிகப்பெரிய யாகத்தை செய்யறான். என்னைக்கு தான் வணங்கக்கூடிய கடவுளை ஒருத்தன் அவமதிக்கிறானோ அவன் இருக்கிற திசைக்கே நம்ம போகக்கூடாது. ஆனா இந்திரனும் தேவர்களும் என்ன பண்ணாங்கன்னா, அவன் கொடுக்கிற அபிர்வாகத்துக்கு ஆசைப்பட்டு இருக்கிற அத்தனை தேவர்களும் நேரா போய் தக்ஷன் நடத்தின யாகத்துல ஜோரா கலந்துகிட்டாங்களாம். இந்த நியூஸ் அப்படியே சிவபெருமானுக்கு போகுது. நினைத்தார் என்னன்னா, கடவுள் என்னைக்குமே தான் தான் அந்த பதவியெல்லாம் கொடுத்து அனுபவிக்கக்கூடிய அத்தனை சுகபோகங்களும் இறைவன் தான் கொடுத்தாங்கிறத மறந்து நான் தான் எல்லாத்துக்கும் காரணம் என்னைக்கு ஆட ஆரம்பிக்கிறோமோ, என்னைக்கு நான்கிற அகங்காரம் வருதோ அன்னைக்கு அந்த அகங்காரமே அவங்களை அழிச்சிருங்கிறதுக்கு மிகப்பெரிய உதாரணம் இந்த இந்திரன் தேவர்களுடைய கதை. அப்ப சிவபெருமான் நினைச்சுக்கிட்டாங்களா? அப்ப சிவபெருமான்கிட்ட சொன்னாங்களா, பெருமானே நீங்க கொடுத்த பதவி, நீங்க கொடுத்த வாழ்க்கை, அதையெல்லாம் மறந்துட்டு உங்களை எதுக்குறவன்ட்டே போய் இவங்கெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்களே, இது சரியானுன்னு சிவபெருமான் சிரிச்சாரா? நான் எதுக்குப்பா அவங்கள தண்டிக்கணும்? அவங்க செய்யற வினையே அவங்கள தண்டிச்சிடுமே. அவங்க செய்யக்கூடிய வினை ஒரு காலத்துல அவங்கள சுடும்போது அந்த வலி தாங்க முடியாம என்ன நினைப்பாங்க, அப்பவும் நான் தான் போய் முன்னாடி அவங்க முன்னாடி நிற்பேன்னு சொல்லி சிவபெருமான் சொன்னாராம். எவ்வளவு பெரிய உண்மைங்க, நினைச்சு பாருங்க. நம்ம ஒவ்வொரு தடவையும் சொல்றோம்ல, நான் என்ன பாவம் பண்ணணும்னு, அதுலயே பதிலும் இருக்குங்க. நீங்க எதுல ரொம்ப கஷ்டப்படுறீங்களோ, எந்த விஷயத்துக்காக ரொம்ப மனம் விட்டு வேதனையாக துடிக்கிறீங்களோ, அந்த விஷயம் ஏதோ ஒரு பிறவியில நீங்க பிறருக்கு கொடுத்தது அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அந்த ஞாபகத்தை உணர்த்துவதுதான் வினையினுடைய கர்மாவினுடைய நோக்கமே தவிர வேற யாருக்குமே இல்லாம நம்மளுக்கு வந்து கஷ்டத்தை கொட்டணுங்கிறது அதுக்கு ஒரு நோக்கம் கிடையாது. அப்ப இதை திருந்துவதற்காக இறைவன் ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். அப்ப இந்திரன் தேவர்கள் எல்லாம் மனம் விட்டு அழுகிறாங்களாம், எங்களை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு. அப்ப மனமிறங்கி சிவபெருமான் நினைத்தானா, நம்ம படைச்ச இந்த தேவர்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்களேன்னு நினைச்சோன்ன தானே ஒரு வடிவெடுத்தாராம். அது வரைக்கும் சிவபெருமானுக்கு 5 முகம், தான் ஒரு வடிவம் எடுத்தார். ஞானிகள் மட்டுமே புலப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு முகத்தோடு அதோ முகமும் சேர்ந்து ஆறு முகமாக இறைவன் அவதரித்து தேவர்களுடைய இடர்களை எல்லாம் களைந்தாரா. வேல்மாறல் விளக்க பகுதியில இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கக்கூடிய வரி என்னன்னா, சுரர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். அதுல சுரர் அப்படின்னு சொன்னா தேவர்கள்னு அர்த்தம். அது கூடிய ஆ சேர்த்தீங்கன்னா அசுரர்கள்னு அர்த்தம். ஆங்கிற பகுதி எங்கெல்லாம் சேருதோ அதெல்லாம் எதிர்மறைன்னு அர்த்தம். மிருத்யுன்னு சொன்னா மரணம்னு அர்த்தம். அமிர்த்யு அமிர்தம்னு சொன்னா மரணமில்லா பெருவாழ்வுன்னு அர்த்தம். அது மாதிரி சுரர்னா தேவர்கள், அசுரர்னா தேவர்களுக்கு ஆப்போசிட், நல்லவங்க இல்லைன்னு அர்த்தம். அதே மாதிரி சுரர்க்கும் முனிவர்க்கும், முனிவர்னா என்னன்னா சகல உலகங்களை ஆட்டி படைக்கக்கூடிய அஷ்டமா சித்தின்னு சொல்லக்கூடிய அத்தனை ஆற்றல்களை பெற்றிருந்தாலும் இறைவன் மட்டுமே வேணும்னு நினைக்கக்கூடிய தவ சீலர்கள் எல்லாம் முனிவர்கள். அவங்களுக்கும் அதுக்கடுத்து சொல்றார் விதிதனக்கும். விதிதனக்கும்னா பிரம்மன், படைக்கக்கூடிய பிரம்மன், அதுக்கப்புறம் இந்திரன், அதுக்கப்புறம் திருமால்னு சொல்லக்கூடிய பெருமாள், அதுக்கப்புறம் நரர்னா மனிதர்கள். இவங்க அத்தனை பேருக்கும் வினையினால துன்பம் ஏற்படும் போது இவங்க அத்தனை பேருமே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை எதுவா, முருகான்னு நினைத்த அடுத்த மாத்திரத்துல இடுக்கன்னு சொன்னா துன்பம், அந்த துன்பம்ங்கிற மலையை மோதி அழிக்கக்கூடிய மகாவேல் அப்படின்னு சொல்லி வேல்மாறல் சொல்லுது. இந்த ரெண்டு வரியை திருப்பி திருப்பி சொன்னால் நமக்கு முன்னாடி எழுப்பி இருக்கக்கூடிய, நாம் எழுப்பிய அந்த வினைங்கிற மலை முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய வேல்பட்டு துவம்சமாகுங்கிறது தான் இந்த வரியினுடைய அர்த்தம். வினையை வெல்லக்கூடிய மகா மந்திரம் வேல்மாறல். நன்றி.